Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம சூர்யா கூட அனுஷ்கா எத்தனை படங்கள் நடிச்சிருக்கிறாங்க, என்னென்ன படங்கள் நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சூர்யா கூட அனுஷ்கா மூணு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள், என்னென்ன படங்கள் எந்தெந்த வருஷம் ரிலீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் Singam படம் தாங்க. Singam படத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அனுஷ்கா நம்ம சூர்யா கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து டைரக்டர் வந்து ஹரிதான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் துரை Singam அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தலை துரை Singam அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை தேவி ஸ்ரீ பிரசாத் தான் இசையமைச்சிருக்காப்புல. இதில் அஞ்சலி ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் டான்ஸ் ஆடிருப்பாப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பார்த்துடலாம். ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் Singam two தாங்க. Singam two படத்துலேயும் அனுஷ்கா செட்டி நடிச்சிருக்காப்புல நம்ம சூர்யா கூட. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் ஹரிதான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் இன்னொரு கதாநாயகி நடிச்சிருக்காப்புல. அவங்க யாரும் தெரியுமா? ஹன்சிகா மோத்வானி நடிச்சிருக்காப்புலங்க. இதுலேயும் துரைசிங்கம் அப்படிங்கிற கேரக்டரில் தான் நடிச்சிருக்காப்புல. Singam ஒன்னோட தொடர்ச்சி தான் Singam டூங்க. இந்த படத்துக்கும் தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த ரெண்டு படங்களில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பார்த்துடலாம். மூணாவது படம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி ரெண்டாவது வயசில் Singam three தாங்க. இந்த படத்தையும் டேரக்டர் ஹரி தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்துலையும் அனுஷ்கா தான் நம்ம சூர்யா கூட ஜோடி சேர்ந்துருக்காப்புல. இந்த படத்தில் ஸ்ருதிஹாசனும் கூட சேர்ந்து நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துலையும் துரை Singam அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருக்காப்புல. இதுக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த மூணு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.